Periyazhvar Thirumozhi முதல் பத்து முதல் பதிகம் பத்தாம் பாசுரம். செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டுசித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. பாசுர விளக்கம். செந்நெல் அப்படின்ற தானியங்களால் நிறைய பெற்ற கழனிகளால் சூழப்பட்ட திருக்கோட்டியூரில் இருக்குமவனாய், நாராயணன் என்று அழைக்கப்படுபவனாய், அனைத்து கல்யாண குணங்களும் இருக்கக்கூடியவனான அந்த சர்வேஸ்வரன் திருவவதரித்தபடியை, அதாவது பிறந்ததை பெரியாழ்வார் இந்த 10 பாசுரங்களில் அருளி செய்தார். இந்த 10 பாசுரங்களை யார் பாடுறாளோ அவளுக்கு எந்த பாவமும் இருக்காது அப்படின்னு சொல்கிறார்.